பெரும்பாலான மேஷராசி அன்பர்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேஜிக் நடக்காதா, ஒரு ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு அமையாதாங்கிற ஒரு ஏக்கம் தான் பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும். நிறைய திறமை இருக்குது, உழைப்பு கொடுக்குறீங்க, ஆனால் ஒரு திறமை இல்லாதவங்க கூட முன்னுக்கு வந்துடுறாங்க. ஆனால் உங்களால் மட்டும் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியலையேங்கிற ஒரு ஏக்கங்கிறது பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, ஆனால் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நடக்கிறது வேற ஒன்றா இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் எதிர்பாராத விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே நிறைய நடந்து வாழ்க்கையில் திடீர் திடீர்னு எல்லாமே நடந்து நிறைய விஷயங்கள் தட தாமதத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் உங்கள் வாழ்க்கைங்கிறது வாழ்ந்துட்டு வரீங்க. அதுவுமே கடந்த காலத்தில் ஏகப்பட்ட கசப்பான அனுபவம், பெற்றவங்களா இருக்கட்டும் பிள்ளைகளா இருக்கட்டும், மன ரீதியான போராட்டம், ஆதரவுங்கிறது எந்த இடத்துலையுமே இருந்திருக்காது. அதுவுமே இந்த வயசானவங்களா இருந்தால் கொஞ்சம் பிள்ளைகளை நினச்சி ரொம்பவுமே கவலைப்பட்டிருப்பீங்க. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் போகிறதுனாலேயே மனசுடைஞ்சு போயிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கை முன்னோக்கி போகணும்னு பார்த்தா வாழ்க்கை மறுபடியும் பின்னோக்கி தான் போகுதுங்கிற ஒரு ஏக்கம் பெரும்பாலான மேசராசி என்பவர்களுக்கு. நிறைய சரிவை நீங்கள் ஈடுகட்டிட்டு வந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் உழைப்பு ஒரு பக்கம் கொடுத்து பணம் வருமானத்தை ஒரு பக்கம் கொண்டுட்டு வந்தாலுமே அது வேற வழியில செலவாகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பணம் ஒரு பக்கம் இருந்தாலுமே மனசுலையுமே ஏகப்பட்ட பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சியாக இருக்கட்டும், இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட முயற்சியாக இருக்கட்டும், இந்த பாக பிரிவினை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலான மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சகோதர வகையில் ஒத்துங்கிறது இருக்காது. நல்லபடியாக சொத்து எல்லாமே பிரிச்சுக்கிட்டு ஒரு முறையாக பங்கிட்டு கொடுத்துட்டு கூட பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல முறையில் சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு போகணும் தான் நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த சொத்து வகையிலுமே பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உடல்நலம் பாதிக்கப்படுற மாதிரியான பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளுக்காக தான் பெரும்பாலான மேசராசி அன்பர்கள் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறத உங்களுக்கு ஏக்கமாகவே இருந்துட்டு வருது. அந்த வகையில் பார்க்குறப்ப மேசராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாங்க. வெற்றிங்கிறது உங்களுக்கு காத்திருக்குது. என்ன ஒன்று, கொஞ்சம் போட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினச்சா அதே மாதிரி செய்யணும்னு நினைப்பாங்க. ஏட்டிக்கு போட்டியாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து முயற்சி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த இளம் வயசுக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த இளவட்டக்காரங்களுக்கு எல்லாமே படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலையான்னு தான் நிறைய பேர் கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் முயற்சி செஞ்சு பாருங்க. நல்ல வேலை, கை நிறைய சம்பளத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று, கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக இருக்குது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாத கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக இருக்கும். ஆனால் பொறுப்பாக செயல்பட பாருங்க. நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுப்புணர்ந்து செயல்பட்டால் அது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த நேரம் உடல்நலத்தில் கவனம் கொடுக்கணுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப முக்கியமாக வயசானவங்க இந்த நேரத்தில் கொஞ்சம் உடல் விஷயத்தில், இந்த உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் கொடுக்கணும். ஏன்னா ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த குளிர்ச்சியான பானங்களோ குளிர்ச்சியான உணவை இந்த நேரம் அதிகமாக எடுத்துக்கிறது வேண்டாம். அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த நல்ல நல்ல வரன் இல்லாமல் அமையிற மாதிரி வந்து அமையும். ஆனால் வாசப்படி வரைக்கும் வந்துட்டு திரும்பி போயிடும். அப்படி நிறைய விஷயங்களை ஒரு ஏமாற்றத்தை தந்தவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பான வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. கை நழுவி போன பல விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சாதகமாக ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களால் வருமானம் கொண்டு வர முடியும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும் தான். ஆனால் வீண் பழிங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்குமே உங்கள் மேலே வீண் பழி சுமத்துறதுக்குன்னே காத்திருப்பாங்க. கொஞ்சம் எல்லாருக்கிட்டையுமே பார்த்து பழக பாருங்க. தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் குறையக்கூடாது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு அஸ்திவாரம்னு சொல்லலாங்க. எதை பற்றியும் கலங்க வேண்டாம். இந்த நேரம் நீங்கள் கண்கலங்கிறது வேண்டாம். இந்த நேரம் முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன பேசுகிறீங்கிறதுல தான் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மனசில் இருக்கிறது எல்லாமே அள்ளி கொட்டிடாதீங்க. ஏதாவது திட்டம் வச்சுருந்தா கூட கூட இருக்கக்கூடியவங்ககிட்ட எல்லாமே அதிகமாக இந்த நேரம் தெரிவிச்சுக்கிறது வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான கண் திருஷ்டி பாதிப்பு கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த கண் திருஷ்டி பரிகாரங்களை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்க பாருங்க. மற்றபடி மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தான். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு எல்லாமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணுன்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களை கடந்த காலத்தில் நிறைய இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க. அது இல்லாமலாம் இல்லைனா அதை பற்றி நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு அதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது வேண்டாம். இனி அடுத்து ஆகக்கூடிய வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க. முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்துலாவது அனுபவம் இருந்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. தொழில் ரீதியாக இருக்கட்டும், வியாபார ரீதியாக இருக்கட்டும், அனுபவப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த நேரம் இறங்கலாம். அதே மாதிரி இந்த பெண்களாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நீங்கள் நினைக்கிறது ஒன்று அங்கே நடக்கிறது ஒன்றா தான் இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நினச்சி நீங்கள் பேசுறதில்ல. ஆனால் உங்கள் பேச்சில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படியே பேசிட்டாலுமே உங்கள் நிலைமை நீங்கள் எடுத்து சொன்னாலே போதும், குடும்பத்தில் எந்த பாதிப்புமே இல்லை. வாழ்க்கை துணை வழியிலுமே இந்த நேரம் சாதகம் தான். இந்த நேரம் மேசராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, குடும்ப உறவுங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. விட்டு கொடுத்து போனாலே போதும், இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் இந்த தூரமாக பயணம் செய்கிறது இந்த நேரம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகளோட நிலையில இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். பெரும்பாலும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த பூர்வீக சொத்து பிரச்சனைங்கிறது கொஞ்சம் நேரம் அதிகமாக தான் இருக்கும். அது சாதகமாக முடியும்னு நினச்சா இழுபறியாகவே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் விரைவிலேயே எல்லாத்துக்குமே நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதுனால எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்க பாருங்க. சகோதர வகையில் மனஸ்தாபங்கிறது வராமலாம் இருக்காது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஞாபகம் மறதி மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
முக்கியமான விஷயத்தில் ஒரு கையெழுத்து போடுறீங்க, ஒரு ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் அலட்சியமாக இருக்காதீங்க. அதில் எல்லாமே கவனம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. உங்கள் மேலே ஏற்பட்டிருந்த பொய்யான வம்பு வழக்குக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. எதிர்பார்க்குற மாதிரி பண வரவு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. வெளிவட்டாரத்தில் நீங்கள் எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை உண்டாகும். சொந்த பந்தம் நண்பர்கள் வகையில் வீட்டு விசேஷம் எல்லாமே நீ வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. அது எல்லாமே நீங்கள் முன்ன நின்று நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கே போனாலுமே மேஷராசிக்காரங்க இனிய வார்த்தையால் பேச பாருங்க. கண்டிப்பாக எப்பேற்பட்ட இரும்பு கதவை போட்டு வச்சிருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்கள் பேச்சால் இந்த நேரம் கட்டுப்பட்டு நடப்பாங்க. அதனால கோபப்படுறது வேண்டாம். இங்கிதமாக பேசுனீங்கன்னா, இனிய வார்த்தையால் பேசுனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது வரும். ஆனால் பெருசுப்படுத்த வேண்டாம். பெரியவங்க கிட்ட எதாக இருந்தாலும் சொல்ல பாருங்க. பெரியவங்க ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே கோபப்படுறதும் வேண்டாம். ரொம்ப முக்கியமாக அனுபவப்பட்ட விஷயமா இருந்தாலும் அகலக்கால் வைக்காமல் இருக்க பாருங்க. ஒரு ஸ்டெப்பாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு படிப்படியாக நீங்கள் இந்த நேரத்தில் முயற்சி செஞ்சுட்டு வருது கண்டிப்பாக நல்ல பலனை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏற்கனவே நிறைய முயற்சி செய்யுங்கிற பேரில் கடன் இல்லாமல் வாங்கியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வாங்கின கடன் ஒரு பக்கமாகும், அது வேறு வகையில் தான் செலவாயிருக்கும். அதனால் மேலுமே கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள் இந்த காலகட்டங்களில். அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமையான பொறுத்த வரைக்குமே வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார் கோவில் இருந்தால் தீபம் போட்டுட்டு வர பாருங்க. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டாகும்னு சொல்லலாங்க. உங்கள் மனசில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சிடணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் புதிய நண்பர்கள் எல்லாமே கிடைப்பாங்க. ஏற்கனவே நண்பர்கள் இருந்தாலுமே எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் பார்த்து பழகுங்க. உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அவங்கள விட்டு விலகிறதா நல்லது. கெட்ட சகவாச தோஷங்கிறது நேரம் உண்டாகும். அதனால நீங்கள் சும்மா இருந்தால் கூட அவங்க விட மாட்டாங்க. அதனால பழகுற பழக்கத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத கெட்ட பேர் உண்டாகி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலைக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. மேசராசியில தொடர்ந்து நீங்க நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை வர போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே திட்டங்கள் சரியாகுந்தா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயும் சிறப்பு தான். பூர்வீக சொத்து விவகாரம் இருக்கும். ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. மாதம் முழுவதுமே ராகு பொறுத்த வரைக்குமே லாபஸ்தானத்தில் இருக்கிறதால நீங்கள் எந்த விதத்தில் முயற்சி கொடுக்குறீங்களோ அதில் எல்லாத்துலேயுமே வெற்றி தருவார். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலையும் இந்த உடம்புலையும் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சங்கடம் இருக்கும். பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டு அது தன்னால் சரியாயிரும். எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகம்தான். ஆனாலுமே சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளே இருக்கிறதால பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க ஒரு விஷயத்தை. அந்த ஆசை இந்த நேரம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்க போகுது. வாங்க நினைச்ச இடம் வீடு இது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கடன் உதவி கேட்டிருந்தாலும் இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. உடம்புல மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணும். மற்றபடி தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. மறைமுக தொல்லைங்கிறது இருக்கும். அதனால செய்கிற வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. இதுக்கு முன்னாடி உங்க முன்னாடி ஒரு பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு பேசக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பாங்க. உங்களுக்கே தோணு இருக்கும், உங்களுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் மதிப்பு மரியாதை இல்லையோ, நம்ம பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லையோங்கிற ஒரு விஷயங்கிறது உங்கள் மனசில் ஓடிட்டே இருந்திருக்கும். ஆனால் அந்த விஷயம் இந்த நேரம் இல்லைங்க. இந்த நேரம் எங்கே போனாலும் ஆதரவு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தோட கோவிலுக்கு எல்லாமே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் இருக்குது. அதனால இந்த காலகட்டம் சிறப்பு தான். நீங்களுமே புதுசாக இடம் வீடு வாங்கணும் கூடிய முயற்சி எல்லாமே செய்யலாம். அது சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். வெளி வட்டாரத்துலேயுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கடன் தொல்லை படிப்படி நீங்கள் கூடிய காலமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. வேலையில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலுமே இந்த நேரம் அது உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க பாருங்க. தடைப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் பெண்களாக இருக்கக்கூடியவங்க வீட்டுக்கு பக்கத்தில் எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி வழிபட பாருங்க. ஆண்களாக இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பெண்களாக இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பிள்ளையார் வழிபாட்டு செஞ்சுக்கிறது நல்லது. கூடவே முருகப்பெருமானையும் நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன்கிறது கண்டிப்பாக உண்டாகக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. மொதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா.